Hello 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 mic set hello volume
பாப்பா நான் உனக்கு கொஞ்சம் கூட இந்தம்மா ஏமோய் இப்படி கட்டி பிடிக்கிற பேசாம இருக்கிற
இல்ல இங்க பாத்து வாலி மேரிச்சா இல்லையா? இது ஏறலையா?
அட நான் தள்ளி விட்டேன் பாக்கலையா?
உனக்கு இந்த இப்போ ஒரு வாரம் இப்போ
ஐயா மாவாட்டும் போது தள்ளி விடுறதே வேலையே.
நாங்கள ஒரு மாதிரி ரெஸ்ட் இல்லாம போறோமா, உங்க தங்கச்சிக்கு நோக்கம் வந்துருச்சு.
தங்கச்சிக்கு நோக்கம் வந்துருச்சா? உசாருனா உசாரு, ஒரு உசாரு.
உசாருனா உசாரு, பரமனா உசாரு,
ஏய் என்ன நடக்குது தம்பி? இதெல்லாம் தப்பு.
ஏதோ பிள்ளை லவக்கன் கையில இருந்து உருவிருச்சு.
அது அப்படித்தான் அப்படி அது இது வந்துடும், உனக்கு வந்துடும்.
பொணக்கு வந்துருமா?
ஆமா, நீ ஒழுங்கா கட்டி பிடிக்க மாட்டேங்கிற.
ஐய, இது சரிப்பட்டு வராதுடா. இன்னும் கொஞ்சம். ஏன்னா அப்பவே பிள்ளை உருவுது, உருவ விடாம அடிக்கணும். உசாருன்னா உசாரு, ஒரு ஜார உசாரு.
உசாருனா உசாரு, சரமா உசாரு.
ஏய், இது தலை வர காரியமா இது?
விஷயம்டா.
என்னது தலை போகாதா?
ஐயய்யா, அதுவே உனக்கு தெரியாதா?
இது ஒன்வேவா?
ஆமா.
இது சரிப்பட்டு வராது.
2-3 நாளா அவங்க தான் வந்து தலையை விட்டுட்டு இருக்காங்க.
அப்ப இது சரிப்பட்டு வராது. தனித்தனியா போட்டுற வேண்டியதா.
என்னது?
தண்ணி தண்ணியா
தனி தனியா?
போட்டுருமா?
ஆ.
ஆழம் தெரியாம கால வச்சு அடிய சறுக்கிட்டு வா.
ஆனா தெரியாம காலை வச்சு அதுல சரிக்கிடுவோம்.
வெத்தலைய போட்டேண்டி புத்தி கொஞ்சம் மாறுதடி, புத்தி கொஞ்சம் மாற இல்ல சக்தி கொஞ்சம் ஏறுதடி.
சத்து கொஞ்சம் ஏற புத்தி கொஞ்சம் மாறுதடி. என் மாமா மகரதியா ஸ்ரீ சக்கரக்கிடியே.
ஏறாத மலை மேலே இறந்த பழத்திருக்க ரெண்டு இழந்த பழத்திருக்க நான் ஏறி
நாங்க 4 பேர் ஏறி
4 பேர்த்தையும் கோயில்ல ஈடு போட்டுருவேன்.
எதுக்கு?
எதுக்குப்பா?
நான் ஏறுனா நீங்க 4 பேர் ஏறுங்கிறீங்க.
ஹலோ தம்பி, சாப்பு கெயின் வை.
ஏய், கம்பெனிக்கு நாங்களும் வர்றோம்.
3 3.
நீங்க எல்லாமே கம்பெனி. அப்ப 5 பேர்த்தையும் சேர்த்து சொல்லுவோம்.
ஹலோ,
நாங்க 5 பேர் ஏறி
அப்படி சொல்லு. நாங்க 5 பேர் ஏறி.
என்ன மஸ் இருக்கு மண்டகப்படி என்னது, அதனால நான் மட்டும்தான் ஏறுவேன்.
ஏப்பா ஒன்னதா? சரி,
நான் ஏறி
சிவனேச பப்புனு ஏறி.
உழுப்பட்டுமா?
என்ன புழுவா உழுப்புறதுக்கு?
புழு உழுப்புமா? மரத்தை பிடிச்சி உழுப்புறது.
அப்படியா? கொட்டிரு போதுடா புழுவ.
எசப்பாட்டு படிக்கட்டுமா? எஞ்சோட்டு பண்டுகளா சிலவாழ தண்டுகளா
அடி முண்டைகளா.
அடி மாங்குளத்துக்கிற மேலே மயூருணத்து சின்னவளே மயூருணத்து சின்னவளே
சின்னவளே,
பாதையில நான் நடந்தோம் சிவனேசன் பாடும் குரல் கேட்கலையா, பாடும் குரல் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் ஏ ஏ பாட்டு சத்தம் ஏ ஏ ஏ ஏ ஏ பாட்டு சத்தம்.
பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா. ஓடாடி நான் வந்திருப்பேன், ஓடாடி நான் வந்திருப்பேன், ஓடாடி வந்திருந்தா ஓட பக்கம், ஓட பக்கம், ஓட பக்கம். ஏய் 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 ஏய்,
முந்தி முந்தி விநாயகனே 30 முக்கோடி தேவர்களே
முந்தி முந்தி விநாயகனே, முப்பத்தி முக்கோடி தேவர்களே,
தாருமையா வந்து வந்தன்மை தாருமையா அது
முந்தி முந்தி விநாயகனே, முப்பத்தி முக்கோடி தேவர்களே, வந்து வந்து பெண்ணாரும் ஐயா.
அடி சப்பாத்தி காட்டுக்குள்ளே
அடி சப்பாத்தி காட்டுக்குள்ள
சந்திக்கலாம் வாடி புள்ளே,
Hello hello hello
அடிவாடி புள்ள
hello
அடி கொடுத்த வெத்தலையும்
அடி நீ கொடுத்த வெத்தலையும்
hello.
என்று வரை சிவக்குதடி.
அடிச்சு வைக்குதடி, அடி சிவக்குதடி.
அடி சிவக்குதா? ஓ, அந்த அடியா? நான் அடியோடு நினைச்சிட்டேன்.
அல்ல இருக்க
மனசு இருந்தா
அடி உள்ள மனசு இருந்தா.
உனக்கு மனசு இருந்தா மனசு இருந்தா மனசு இருந்தா மனசு இருந்தா கண்ணு மனசு இருந்தா உனக்கு மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாமா வாமா, இந்த மச்சானுக்கு முத்த ஒண்ணு தாமா தாமா.
ஆமாப்பா, அடி மனசு இருந்தா மத்தப்புக்கு வாமா வாமா, மச்சானுக்கு முத்த பொண்ணு தாமா தாமா.
கொலுசு கடை ஓரத்தில கொலுசு ஒன்னாங்க, கொலுசு ரெண்டாங்க, கொலுசு மூணாங்க வாங்க சொன்ன. அடிவாரி வர்றாங்க வர வர வழி தேடி அடி போட.
கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க, கொலுசு ரெண்டாங்க, கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன்.
நல்லா இருங்க, நல்லா பாருங்க. உங்கள் ஊர் பேர் என்னவோ?
ஊரு வந்து ஊரு வந்து ஊத்துனா கொடியா.
வந்து நான் மாட்டோமா? ஒரு வாரமா நெஞ்சு சளி.
ஏய்
இன்னைக்கு மழையில வர நினைச்சிட்டேன், சரிப்பட்டு வராது.
யோ அது இல்லையா, என் ஊர் பேர் வந்து ஊத்துனா கொடி.
வந்து நான் மாட்டேன்னு சொல்றேன், அப்புறம் ஊத்தனா குடி ஊத்தனா குடிங்கிற. நான் மாட்டேன்.
யோ ஊர் பேரு ஊத்துனாங்குடி.
தூத்துக்குடி பக்கத்துல ஊத்தனாங்குடியா?
ஆமா ஆமா.
சரி சரி சரி. உங்கள் பெயர் என்னவோ?
என் பேர் வந்து
வந்து என்ன மொன்ன பாம்பு பூந்துருச்சா?
டேய்
என் பேர் வந்து சுனிதா.
வந்து தரமாட்டேன். நான் ஒண்ணுதான் வச்சிருக்கேன்.
யோ
தம்பி,
நாங்க அக்கா தங்கச்சி 3 பேர் வந்திருக்கோம்.
யார் யாரு?
எங்க பெரிய அக்கா பேர் மண்டை, இன்னொரு அக்கா பேரு கொண்ட, என் பேரு
மண்டே கொண்டு பூ
கீழே வாலி பத்து, கீழே வாலி.
சொல்லு.
இல். டேய் வல்ல சொல்றா.
புன்னகை அரிசி,
அதான்
புழுக்கல் அரிசி,
குலுக்கல் அரசியா?
புன்னகை அரிசியா?
ஏய் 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 என்ன சொன்ன?
புன்னகை அரசி. நாங்கள் அண்ணன் தம்பி 3 பேர் இருக்கா.
யாரு?
எங்க பெரிய அண்ணன் பேர் தண்ணி,
ஓ,
நடு அண்ணன் பேர் கிண்ணி, என் பேர் சு இன்.
அப்புறம் சு என் நீ சொல்ல, நீ
நீ சொல்ற
நீ சொல்லியா?
சொல்ல, நீ சொல்ல.
அட நீ சொல்லியா?
சுனில் குமார்.
அந்த பேரை வச்சதை படாத அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எங்க அப்பத்தா வச்ச பேரு சுனில்குமார்.
ஆ ஆ
நானும் ஆள் வளர்ந்துட்டேன்.
ஆ
அங்க பார்க்க என்னப்பா ஆள் வளர்ந்துட்டேன்.
ஆ என்ன வளர்த்துட்டு கீழே காமிக்கிற?
இருக்கிறதானே சொல்ல முடியும்.
ஆ
எங்க அப்பத்தாக்கு வயசு வேற ஆகி போச்சு.
சரி.
வல்லல பல்லு பூரா விழுந்துருச்சு.
ஆ
ஆமா, பல்லு விழுந்ததுனால
மூணு மூணு மூணு.
ஆ
முதல்ல முழுசா இருக்கு கூப்பிட. பல்லு இருக்கும்போது சுனில்குமார்னு.
சரி.
பல்லு விழுந்துருச்சு இல்ல வந்து பேரை சுருக்கித்தான் கூப்பிடும்.
ஆ பாவம் பல்லுல.
வயசு இல்லை, வயசாரிச கிளவில தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருப்பேன், சோறு கொண்டு வர களத்தமேட்டுக்கு.
ஆ ஆ சொல்லாமா? பேசலாமா? ஆ ஆ சரி.
பேசுறா களத்தமேட்டுக்கு வந்து கூப்பிடும், சோறு திங்க.
ஆ எப்படி?
டேய் சுனிலு வாடா சாப்பிட்டு போவ அப்படிங்க.
ஆ பாவம். சரி.
2 காடு தள்ளி இருந்தா ஒரு 4 காடு தள்ளி இருந்து வச்சுக்க.
ஆ ஆ ஆ
டேய் சுனிலு வாடா வெயில் வந்துருச்சு கஞ்சியா குடிச்சிட்டு போடா
பெரிய மனுஷன் எவ்வளோ நேரம் தான் இருக்கான்.
அப்படின்னு கூப்பிடும்.
சரி.
ஒரு 10 காடு தள்ளி இருந்துன்னு வச்சுக்க, எப்படி திரும்ப கூப்பிடும்?
ஆ ஆ
டேய் சுனிலு, டேய் சுன்னிக்குமாரே சோறு திங்கதான்.
எங்க நல்லா டபுள் டபுளாக கேட்குறியா?
அதுக்கே அப்படி கூப்பிடுது?
அது கூட பரவாயில்ல, இப்ப எல்லாருமே கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ எப்படி?
யார் கூப்பிட்டது உன்னை அப்படி?
சார் சாயந்தரம் போன் பண்ணாரு, சுனி கிளம்பு வெள்ளனா கிளம்பி வாங்க சுனி அப்படின்னாரு.
ஆ ஆ சுனில் வாடான்னு சொல்லியிருப்பேன்.
சுனில் நீ வேற எதுவும் சொல்லிடாத பாவத்தை.
ஆ ஆ ஆ
ஆமா, அது கூட பரவாயில்ல. நம்ம சங்க தலைவர் ஏபிஆர்னு அவர் எப்பவுமே நேராக பார்த்தாலும் சரி ஃபோனில் கூப்பிட்டாலும் சரி வெள்ளனா வந்துடுற சுனில் அப்படி.
ஆ ஆ ஆ ஆஹா.
இது கூட பரவாயில்ல.
ஆ
இப்போ இந்த லைவ் டெலிகாஸ்ட் ஓடிட்டு இருக்கு, இந்த யூடியூப் சேனல் நாட்டுப்புற டிவி யூடியூப் சேனல் ஓடிட்டு இருக்குல்ல, இந்த மாதிரி சேனலில் பார்த்துட்டு எங்கள் வீட்டு பிள்ளைகளும் கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ ஆ எப்படி?
நாடை முடிஞ்ச காலைல வீட்டுக்கு பொண்ணு வச்சுக்க, வண்டி சத்தை கேட்டோன்னு வாசலில் வந்து நிற்க.
ஆ எப்படி?
என்னை பார்த்த சந்தோஷம் தாங்க முடியாம, ஐ சின்ன வந்துருச்சு சின்ன வந்துருச்சுங்க.
ஆ சுனிலப்பா.
ஆமா, அதனாலே பேரை மாத்திட்டேன்.
ஆ ஆ.
உண்மையான பேர் சிவனேசன், கூப்பிடுறது சிவராஜா. உன்னை பார்த்தோன்னே காதலிக்கணும் போல வருதுமா. கொஞ்சம் சார், கொஞ்சம் சார் போயினே.
நல்லா பண்ணுங்கோ.
ஹலோ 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 அப்படியே இருக்கணும் விட்டிற வரைக்கும்.
ஹலோ, எப்பா நல்லா ஏறிடுச்சியா?
ஏ உனக்கு நல்லா வச்சிருக்காருமாப்பா. உன்னை பார்த்தால் அழகான சிலை, தேவதை. எந்த கலைஞனாக இருந்தாலும் உன்னை விடவே மாட்டான், விடவே மாட்டான்.
விடவே மாட்டான். அதுதான் நல்லது.
ஆமா, எந்த கலைஞனும் இவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவளை பாட்டில் வைப்பான்.
அந்த கலைஞனும் இவளை சிலை வடிப்பான், இந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான்.
எந்த கலைஞனும் இவளை சிலை அடிப்பான், எந்த புலவனும் இவளை பாட்டில் வைப்பான். அந்த இயற்கையும் அவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காலம் வெல்லும். நான் பார்த்ததிலே இவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் கேட்டதிலே இவள் வார்த்தையை தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். இடையோ இல்லை இருந்தால் முல்லை கொடி போல் மெல்ல வளையும், சின்ன கூடை போல் விரியும் இமையும் விளையும் பார்த்தால் ஆசை விளையும். இந்த பூமகள் விரல் தொடுவாளோ, குளிர் புன்னகை மலர் தொடுவாளோ, நிலவோ மலரோ எதுவோ நான் பார்த்ததிலே இவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து அவள்தான் சொல்ல துடித்தாள், உயிர் நீயே என்று நினைத்தாள், என்று கண்ணால் சொல்லி முடித்தாள். இந்த காதலன் முகம் தொடுவாளோ, இந்த காதலி சுகம் பெறுவாளோ, நிலவோ மலரோ எதுவோ நான் பார்த்ததிலே இவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் கேட்டதிலே இவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். நான் பார்த்ததிலே இவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், அழகி என்பேன்.
அப்புறம் நல்லா.
நல்ல வேலை, நல்ல வேலை. ஆத்தாடி ஏங்க, எனக்கு உங்களை பார்த்தோன்ன காதல் வந்துருச்சுங்க.
ஆ
என் காதலை எடுத்து
ஆ உன் காதலை எடுத்து சொல்.
ஓ,
ஆ
நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் கண்ணால. நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால.
நான் வைக்கிறப்ப சொக்கனும் தன்னால.
ஏ மச்சான் மச்சான், ஏ மல்லிய வச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், வச்சதில்லை என்னமோ உண்டாச்சு.
ஆஹா ஏஹே ஆஹா நான் பூவி எடுத்து வைக்கணும் பின்னாலு, நான் வைக்கிறப்ப சொக்கணும் தன்னாலு.
அத்தமக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரிதான்,
அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும்.
சுகந்தான் சுகந்தான்,
அத்தமக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரிதான்,
அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும்.
சுகந்தான் சுகந்தான்.
தென்பழனி சந்தனந்தா இங்கு ஒரு பெண்ணாச்சா, என்னென்னமோ என்ன உண்டா என்ன கண்டு உண்டா.
ஆஹா,
ஓ முந்தானைய இறக்கட்டுமா,
சும்மா இரு
ஒரு முத்தாரத்தை பதிக்கட்டுமா.
கொஞ்சம் பொறு,
ஏ பூவே பொண்ணே கண்ணே இங்கே வா வா.
நாம் பூவி எடுத்து வைக்கணும் பின்னாலு, நான் வைக்கிறப்ப சொக்கணும் தன்னாலு.
ஆ ஆ
லா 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 லா
ஆ
லா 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 லா
லா லா லா லா லா லா லா லா ஆ ஆ ஆ.
லா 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 லா.
பிள்ளை பிறந்துருச்சா?
10 விரல் தொட்டது சுட்டதுந்தா,
சுடுதா சுடுதா,
ஆசையோடு அச்சமும் வெக்கமுந்தா.
வருதா வருதா,
10 விரல் தொட்டதும் சுட்டதுந்தா,
சுடுதா சுடுதா,
ஆசையோடு அச்சமும் வெக்கமுந்தா.
வருதா வருதா.
தென்னங்கீழ தென்றலத்தா பின்னிறது இங்கேதான், வெண்ணிலவு சேலை கட்டி நின்னுறது இங்கே.
ஆஹா,
ரெண்டு கண்ணால நீ அளக்கிறது
உன் மேனிதான்
கண்டால்
என் மேனிதான்,
ஏ மச்சான் வச்ச கண்ணு இங்கே வா வா.
நாம் பூவி எடுத்து வைக்கணும் பின்னாலு, நான் வைக்கிறப்ப சொக்கணும் தன்னாலு. ஓ மச்சான் மச்சான் தேன் மல்லிய வச்சான், ஓ மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், வச்சதில என்னம உண்டாச்சு. நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னாலு, நான் வைக்கிறப்ப சொக்கணும் தன்னாலு.